ரயில்வே உள்ளிட்ட மத்திய அரசு ஊழியர்களுடைய பஞ்சப்படி 50 விழுக்காடுக்கு மேலாயிருச்சு. அதனால பே கமிஷன் வச்சு 10 வருடங்களுக்கு மேல காலாவதி ஆகிறதுனால உடனடியாக மத்திய அரசு ஊழியர்களுக்கு 8வது சம்பள கமிஷனை அமைக்க வேண்டும். அதே போல இப்ப வழங்கக்கூடிய ரயில்வே தொழிலாளர்களுக்கு போனஸ் ஆனது சம்பளம் 7000 இருக்கிறது. ஆகவே உச்சவரம்பில்லா போனஸை வழங்க வேண்டும். மேலும் இந்த வருடம் சரக்கு உற்பத்தி திறன் அதிகமாக வரலாறு காணாத அளவு இருக்கின்றது. ஆகவே நம்பர் ஆஃப் டேஸ் போனஸ் காலத்துடைய வழங்க வேண்டிய நாட்களும் அதிகரித்து தர வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகளை வைத்துள்ளோம். அதே போல மாற்றுத்திறனாளியாக பணிபுரிகின்ற ரயில்வே ஊழியர்களுக்கு வழங்க வேண்டிய 4 விழுக்காடு பதவி உயர்வையும் வழங்க வேண்டும். ரயில்வே துறையில இருக்கின்ற 3 லட்சம் காலி இடங்களை போர்க்கால அடிப்படையில பூர்த்தி செய்து இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை வழங்க வேண்டும். அரசு துறையான ரயில்வே துறையை தனியார் மயம் செய்யக்கூடாது என்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்திதான் இன்று இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு உடனடியாக மத்திய அரசு செவிசாய்த்து எங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றும்படி கேட்டுக்கொள்கிறோம். சங்கர் நாராயணன், கோட்டை இணைச் செயலாளர்.
அமைத்திடு. ரத்து செய், ரத்து செய். புதிய பென்ஷன் திட்டத்தை, புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய், ரத்து செய். குறைத்திடு, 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 குறைத்திடு. தொடர் இரவு பணியினை, தொடர் இரவு பணியினை இரண்டாக குறைத்திடு. உயர்த்திடு, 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 உயர்த்திடு. ரன்னிங் 25% உயர்த்திடு, 25% உயர்த்திடு. வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. பாரபட்ச ஒழுங்கு நடவடிக்கை, பாரபட்ச ஒழுங்கு நடவடிக்கை. வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.